அனைவருக்கும் வணக்கம். அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நிறுவனத்திற்கும், அனைத்து பத்திரிகை ஊடக நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், நான் ஒரு பத்திரிகையாளன் என்கின்ற அடிப்படையில் இந்த வீடியோ மூலியமாக ஒரு வேண்டுகோளும் ஒரு கருத்தும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பல தொலைக்காட்சிகளில் பல விவாத நிகழ்ச்சிகள் நடக்கிறது, டிபேட்கள் நடக்கிறது. இதில் 5 பேர், 4 பேர், 3 பேர், 2 பேர் என்று விவாத நிகழ்ச்சிகளில் பங்கேற்க பேச்சாளர்களாக கலந்து கொள்கிறார்கள். இதில் அரசியல் கட்சி சார்ந்து அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு பல பேர் வந்து இதில் பேச்சாளராக இந்த அரசியல் டிபேட்டில் கலந்துக்கிறாங்க. இதில் ஒருவர் சாமானியன் குரலாக, பொதுமக்களிடமிருந்து ஒரு நபராக, பொதுமக்களிலிருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுத்து இந்த அரசியல் விவாத நிகழ்ச்சிகளை, இந்த டிபேட்டுகளை நடத்த வேண்டும் என்று என் சார்பாக நான் வேண்டுகோளாக ஒரு கருத்தாக முன்வைக்கிறேன்.